இந்திய தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா வேட்பாளர்களை ஆதரித்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் பொதுச் செயலாளர் என்று கையெழுத்து போட்டு உங்கள்கிட்ட கொடுத்த கடிதத்தை கொடுத்தா அதை நீங்கள் நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி மாநில தேர்தல் ஆணையத்தில் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து ஒரு புதுசாக ஒரு மனுவை வந்து போட்டிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்வார், நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு. அந்த பொதுச் செயலாளர்னு ஏன் சொல்கிறார் அப்படின்னா, அவர் கையில் இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுனால நான் தான் வந்து கட்சி அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தொண்டர்களோ பொதுமக்களோ இல்லைங்கிறது அவர் சந்தித்த தேர்தல்கள் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ இந்த ராஜ்யசபா உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். தமிழகத்தை பொறுத்தளவில் 6 ராஜ்யசபா உறுப்பினரை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதில் 4 பேரை திமுக தேர்ந்தெடுத்துட்டாங்க, 2 பேரை வந்து அதிமுக வந்து தேர்ந்தெடுக்கணும். அதில் வந்து பல சிக்கல்கள்லாம் ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுத்துட்டாங்க. எஸ்பி வேலுமணியினுடைய ஆதரவாளராக இன்பதுரை இருக்கார், தனபால் அப்படிங்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளராக இருக்காங்க. இந்த 2 பேரும் தான் அந்த கட்சியில் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க ஜெயக்குமாருக்கு கிடைக்கும் அப்படின்னு, அவங்களுக்கு வந்து கிடைக்கல. நடிகை விந்தியாவுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க, அதுவும் இல்லை. செம்மலைக்கு பார்த்தாங்க, அதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் அணுகி பார்த்தாங்க, எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற மாதிரி இல்லை. நமக்கு தேவையான ஆட்களை வந்து போட்டால் தான் அந்த இடத்துல நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த 2 ராஜ்யசபா வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அவர் வந்து இன்னைக்கு நேற்று வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. வேட்புமனு தாக்கல் பண்ண பின்னாடி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வந்தது. எதனால் வந்தது அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தினுடைய வழக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து இன்னாருக்கு தான் இந்த சின்னம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் வந்து குறிப்பிடலை. அந்த வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமியை ஒரு பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கலை. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பின அந்த சம்மனில் கூட எடப்பாடி பழனிசாமி அதிமுகன்னு சொல்லி தான் வந்திருக்கே தவிர எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த கடிதமும் வர கிடையாது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துடுச்சு, இந்த இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது நம்ம வந்து மீட்டெடுத்து நம்ம கையில் கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிறு சிறு தீர்ப்புகள்லாம், இடைக்கால தீர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சு அந்த தீர்ப்புகள்லாம் கிடைச்சதா பல பேர் வந்து பேசினாலும் அதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த முறையும் வந்து நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சு இரட்டை இலை சின்னத்தை நமக்கு வந்து நிரந்தரமாக கொண்டு வந்துடணும் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் இப்போ தேர்தல் ஆணையத்தின் கையில் வந்து இரட்டை இலை சின்னம் வந்து சிக்கிக்கிருச்சு. இப்போ அந்த இறுதி விசாரணையை நடத்துறதுக்காக எல்லாத்துக்கும் ஒரு சம்மன் அனுப்பி கூட அந்த அவங்களுடைய வழக்குகள்லாம் வந்து விசாரணை நடத்துகிற அளவுக்கு உகந்ததாக இருக்கா அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் பார்த்துருக்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து மாநிலங்களவை தேர்தல் வந்துடுச்சு. இப்போ அதிமுக சார்பில் 2 பேரை வந்து தேர்ந்தெடுக்கணும். 2 வேட்பாளர்களையும் அறிவிச்சாச்சு. அவங்களுக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி அவர் வந்து கையெழுத்து போடணும்.
அப்படி கையெழுத்து போடுறத நீங்கள் வந்து அங்கீகரிக்கக்கூடாது, அவர் கொடுத்த கடிதத்தை நீங்கள் அங்கீகரிக்கக்கூடாதுன்னு சொல்லி திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து மாநில தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள்ட்ட வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. மாநிலங்களவை தேர்தலை நடத்தும் அந்த அலுவலர்களுக்கும் ஒரு கடிதத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இரட்டை இலை சம்பந்தமாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு புகழேந்தி அவர்கள் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுமே வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக எந்த வித முடிவுமே எடுக்காமல் அப்படியே வந்து காற்றுல போட்டுட்டாங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த அறிவுரையின்படி கூட தேர்தல் ஆணையம் வந்து எந்த விதமான விசாரணையும் நடத்தலை. அப்போ அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகழேந்தி அவர்கள் வந்து ஒரு மனுவை வந்து போட்டிருக்காங்க. இங்கிட்டு திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களும் வந்து அந்த மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கும் போது அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி இவர் வேற ஒரு மனுவை கொடுத்துருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மனுவை போட்டிருக்காங்க, எப்படியாவது நம்ம அதுலேருந்து தப்பிச்சு வரணுங்கிறதுக்காக பிஜேபியின் உதவியை நாடினாலும் நாடலாம், அப்படி ஒரு வாய்ப்பும் வந்து இருக்குது. ஏன்னா தனக்கு எப்போதெல்லாம் வந்து சோதனை காலங்கள் வருதோ அப்போதெல்லாம் காக்கா பிடிச்சி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், பிஜேபியோட கூட்டணியை வச்சுக்கிடுவார். அப்படி கூட்டணி வச்சு வச்சு தான் இந்த நிலைமைக்கு வந்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது தேவை அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிடுவார். அப்படி தேவையில்லை அப்படின்னா உடனே வந்து பிஜேபி விட்டு வெளியில் வந்துடுவார், அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்துடுவார். இன்றைக்கி இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. அது எல்லாத்துக்குமே நமக்கு தெரிஞ்சதான். அப்போ இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் இருக்கும்போது யாருக்கு இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிற ஒரு முடிவு தெரியாத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அங்கீகரித்து அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அங்கீகரித்து பொதுச் செயலாளர்னு சொல்லி கையெழுத்து போடுவாங்க இல்லையா, அந்த கடிதத்தை வந்து தேர்தல் ஆணையம் நீங்கள் ஏற்றுக்க கூடாது, அதை வந்து நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி கொடுத்த அந்த மனுவை வந்து தேர்தல் ஆணையம் எப்படி பார்க்க போகிறாங்கன்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் ஆதரித்து கொடுக்கக்கூடிய அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடுவார்களே, அதை ஒருவேளை தேர்தல் ஆணையம் நிராகரிச்சிருச்சு அப்படின்னா அதிமுகவுக்கு 2 சீட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிடும். பழைய நிலைமைக்கு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து கையெழுத்து போட்டு அதை கொடுத்தா தான் செல்லுபடியாகும். ஆனால் ஜூன் 10ஆம் தேதி வந்து எலெக்ஷன் நடக்கிறதுனால அன்னைக்கே முடிவும் தெரிகிறதுனால தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.